Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பட்ஜெட் பிளானிங் தாங்க பார்க்க போகிறோம். 15,000 ரூபாய் சம்பளத்தில் 10,000 நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்தா அந்த 10,000 வச்சு நம்ம வீட்டு செலவு எப்படியெல்லாம் பார்க்கலாம், எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்பளம் வந்தோடனேயே நம்ம கையில் கொடுக்குற 10,000 ரூபாய் காசில் நம்மளால் வீட்டில் இருந்துக்கிட்டு எப்படியெல்லாம் பட்ஜெட் போட முடியும், பட்ஜெட் போட்டு எப்படியெல்லாம் மிச்சப்படுத்த முடியுங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்களும் உங்கள் வீட்டில் எந்த மாதிரி பட்ஜெட் போடுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சிருக்கிறது வீட்டு வாடகைக்கு தாங்க. நம்ம நிறைய பேர் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாடகை வீட்டை விட்டுட்டு லீஸுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது மாதிரி வாடகை வீட்டில் இருந்தாலும் கம்மியான அமௌண்ட்டில் வீடு பார்த்துக்கணுங்க. அதாவது தொகுப்பு வீடு அந்த மாதிரிலாம் வீடு இருக்கும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் சிங்கிள் பெட்ரூம், சின்னதாக ஒரு ஹால், ஒரு கிச்சன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம், அந்த அளவுக்கு தாங்க இருக்கும். அந்த மாதிரி சின்னதாக இருக்கிற வீடு பார்த்து நம்ம வந்து 3000 ரூபா வாடகைக்கு பார்த்துக்கலாம். எங்கள் ஊர் பக்கம்லாம் 3000 ரூபாய்க்கு வாடகைக்கு வீடு கிடைக்கிதுங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட நகை கிகை எது இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் பேங்க்கில் அடகு வச்சுட்டு இப்போலாம் ஒரு 2 பவுன் நகை கொண்டு போய் அடகு வச்சாலே நம்மளால் 1 லட்ச ரூபாய் ஈஸியாக வாங்கிட முடியும். அந்த 1 லட்ச ரூபாய் கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு 5 வருஷம் லீஸுக்கோ இல்லை 2 வருஷம் லீஸுக்கு ஒத்திகைக்கு கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம மாதம் 3000 3000 வாடகை கொடுக்குற காசை மிச்சம் பண்ணி நம்ம வந்து நகைகளை கட்டி நம்ம ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே நம்ம நகையை திருப்பிக்கலாம். அந்த 1 லட்ச ரூபா காசு நமக்கு சேஃப்டியாக அப்படியே இருக்குங்க. அந்த 3000 ரூபாயை வர வர காலத்தில் வேறு ஏதாவது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாங்க. வீடியோ பார்க்குற நீங்களும் வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி யோசிப்பீங்கன்னு என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் நான் எடுத்து வச்சிருக்கிறது பால் தாங்க. பாலுக்கு மாதம் 600 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு 20 ரூபாய்க்கு பால் வாங்கினாலே போதும். காலைல 1/4 லிட்ரு, சாயங்காலம் 1/4 லிட்ரு அந்த அளவுக்கு இந்த பால்லையும் நம்ம ஈஸியாக மிச்சம் பிடிக்கலாம். அதை எப்படி பிடிக்கலாங்கிறத நான் இறுதியில் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். காய்கறிக்குன்னு நான் வாரத்துக்கு 200 ரூபா கணக்கு பண்ணி 4 வாரத்துக்கு எழுதியிருக்கேன். அதில் 800 ரூபா சேர்த்துருக்கேன். காய்கறி எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சீசன் டைமில் என்னென்ன காய்கறி கிடைக்குதோ அந்த மாதிரி பார்த்து நம்ம வாங்கிக்கணும். சீசன் டைமில் நிறையா சுரக்காய், பீக்கங்காய், புடலங்காய் இந்த மாதிரி காய்கறிகள், நாட்டு காய்கறிகள் நமக்கு நிறையா கிடைக்கும். அதில் சத்துக்கள் அதிகமாகவும் இருக்குங்க. அதனால் வந்து அதிகமாக காசு கொடுத்து வேறு காய்கறிகள் வாங்குறதுக்கு நம்ம நாட்டு காய்கறிகளே வாங்கி சமைச்சு சாப்பிட்லாங்க. அது மாதிரி 3 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம காய்கறி வாங்கினோம்னா காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதிகமாக வீணாக போகாமல் நம்ம வந்து தவிர்க்கலாங்க. இதனாலே நம்மளால் காசு கொஞ்சம் மிச்சப்படுத்த முடியும். அது மாதிரி சந்தையில் பார்த்தீங்கன்னா கூறு கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம கிலோ கணக்கில் வாங்காமல் கூறு கட்டி வச்சுருக்கிறத வாங்கினோம்னா ஒரு 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி கணக்கில் கூறு கட்டி இருக்கும். ஒரு சில காய்கறிகள் எல்லாமே போட்டு அந்த பை ஒரு 50 ரூபா 30 ரூபா அந்த கணக்குக்கு இருக்கும். அந்த மாதிரி வாங்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு வாரத்துக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி காய்கறி இருக்கும். நம்ம 4 பேர் இருக்கிற இடத்துல நமக்கு வந்து கொஞ்சமாக தான் காய்கறி தேவைப்படும், நிறைய தேவைப்படாது. நிறையா தேவைப்படுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி தான். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அசைவத்துக்கு நான் வந்து வாரத்துக்கு 250 ரூபான்னு கணக்கு பண்ணி 4 வாரத்துக்கு நான் 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இதில் முட்டையும் சேர்த்துங்க. முட்டைக்கு நான் 100 ரூபா நான் எழுதியிருக்கேன். அசைவம் எப்படி நம்ம எப்படி நம்ம மார்க்கெட்டில் வாங்குறது, எப்படி கம்மியாக வாங்கிக்கலாங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம மீன் வாங்க போகும்போது மார்க்கெட்டில் வாங்குறதாங்க நல்லது. அப்போ தான் நம்மளால் கூட குறைச்சி வாங்க முடியும். கிலோ கணக்கில் இருந்தாலும் நம்ம கம்மியாக ரேட் பேசி வாங்கிக்க முடியும். அடுத்தது விற்றுட்டு வராங்க பார்த்தீங்களா, தெருவில் மீன் விற்றுட்டு வருவாங்க பாருங்க, அவங்கள்ட்ட வாங்கினீங்கன்னா வாரத்துக்கு நம்ம 200 ரூபா கொண்டு போய் நம்ம மார்க்கெட்டில் வாங்கினோம்னா இவங்ககிட்ட 100 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். நமக்கு கூட குறைச்சி நமக்கு மீன் எடுத்து தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாலை மீன் இதெல்லாம் ரொம்ப சீப்பான ரேட்டில் நம்ம வந்து மீன் வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாறை மீனோட முள், தலை இந்த மாதிரிலாம் வெட்டி தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அதுவும் ஒரு கூறு பார்த்திங்கன்னா 50 ரூபா, 100 ரூபா அந்த ரேட்டுக்கு வரும். அதையும் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். 200 ரூபாய்க்கு மீன் வாங்க போனோன்னா 50 ரூபாய்க்கு சின்ன மீன் பார்த்து வாங்கிட்டு 100 ரூபாய்க்கு பெரிய மீனாக வாங்கிட்டு வந்தோம்னா மீனை வந்து வறுத்துட்டு குழம்பு வச்சுக்கலாம். குழம்பு வைக்கும் போது கூடுதலாக நம்ம சேர்த்து வச்சுட்டோன்னா மறுநாளைக்கு அது நமக்கு உதவுங்க. மறுநாள் வச்சு சாப்பிட்ற மீன் குழம்பு சுவையாகவும் இருக்கும். அடுத்த நாள் பொழுதையும் ஓட்டியெல்லாம் நமக்கு செலவும் மிச்சம், வேலையும் மிச்சம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கறி வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மட்டன் வாங்கும்போது தலைக்கறி, எலும்பு, குடல் இந்த மாதிரி பார்த்து நம்ம கம்மியாக வாங்கிக்கலாம். அடுத்து என்ன பட்ஜெட் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை பொருளுக்கு 1500 ரூபா ஒதுக்கி இருக்கிறேங்க. இதில் வந்து நம்ம ரேஷன் பொருளை தான் நிறையா பயன்படுத்த போகிறோம். ரேஷன் கடையில் அரிசி, பச்சரிசி, அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி அரிசி, கோதுமை, எண்ணெய், சீனி இதெல்லாமே வாங்கிடுறோம். இது எல்லாமே நம்ம ஒரு மாதத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் பாக்கெட்லாம் ஒரு சில பேர் வாங்க மாட்டாங்க, வாங்கியும் விற்றுருவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட ரேஷன் கடையில் ஆயில் பாக்கெட் 50 ரூபானா அவங்கள்ட்ட ஒரு 25 ரூபா, 30 ரூபா கொடுத்தா கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி 2 பேர்கிட்ட 3 பேர்கிட்ட நம்ம வாங்கி வச்சுட்டோம்னா ஒரு மாதத்துக்கு நம்ம எண்ணெய் வாங்குற செலவு மிச்சங்க. நம்ம 150 ரூபாய்க்குள்ளேயே இந்த ஜாமான் எல்லாமே பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1350 ரூபா பார்த்திங்கன்னா மற்ற ஜாமானுக்கு ஒதுக்கியிருக்கேன். மற்ற ஜாமானை பார்த்திங்கன்னா மொத்த கடையில் வாங்கினா நமக்கு இன்னும் கொஞ்சம் காசு மிச்சமாகும். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஜாமான் வாங்கும்போது 100, 200 அந்த மாதிரி கடுகு ஜாமான்லாம் வாங்குவோம் பார்த்திங்களா. அது மாதம் மாதம் 50 100 கிராம் வாங்குற இடத்துல 50 கிராம் அந்த மாதிரி கம்மி பண்ணி வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம செலவு செய்யும்போது, அதாவது நம்ம சமைக்கும் போது நம்ம கம்மியாக பயன்படுத்துவோம், சிக்கனத்தை கையாளுவோம். அரிசி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த உடஞ்ச அரிசி இருக்குது பார்த்திங்களா, ப்ரோக்கன் ரைஸ் இருக்குது பார்த்திங்களா, அது கூட வாங்கி வச்சுக்கலாம். ரேட்டு கம்மி தான். அது ஒரு 10 கிலோ 15 கிலோ வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு மாதத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இபி பில் பார்த்திங்கன்னா 800 ரூபா போட்டிருக்கேன். ஒரு மாதத்துக்கு 400 ரூபா கணக்குக்கு. இதை நம்ம ரொம்ப கம்மிப்படுத்திக்கலாம். ஃப்ரிட்ஜை வந்து அடிக்கடி திறந்து மூடுறது, வாஷிங் மிஷினில் பார்த்திங்கனாக்கா துணியை வந்து துவைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம ட்ரை பண்ணாமல் அதை அப்படியே எடுத்துட்டோம்னா நமக்கு கரண்ட் பில் ரொம்ப மிச்சமாகும். அது மாதிரி டிவி எனி டைமும் ஓட விடாத. ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா டிவி வந்து நைட்டில் அவங்க தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, டிவி ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் கரண்ட் பில் பார்த்திங்கன்னா 2000 கட்டுறேன், 3000 கட்டுறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் டிவி ஆஃப் பண்ணுறது, தேவையில்லாமல் லைட்டு, ஃபேனு இதெல்லாம் வந்து ஓட விடாமல் நம்ம வந்து எந்த அளவு கரண்டில் கஞ்சத்தனமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் மிச்சப்படுத்திக்க முடியும். கரண்ட் பில்லுக்கு கட்டுற காசை நம்ம மாதம் ஆனால் நம்ம எடுத்து செலவு பண்ணிக்கலாங்க. அது மாதிரி மொபைல் ரீசார்ஜ் வந்து கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். 350 ரூபா, 2 பேருக்கு வந்து 750 ரூபா. இது கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணுங்கிற கட்டாய சூழ்நிலை எல்லாருமே இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேபிளுக்கு வந்து 200 ரூபா. இந்த கேபிள் காசு வந்து நான் எப்போதுமே கட்ட மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் டிவியை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருவேன். பசங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டிவி யாரும் பார்க்க மாட்டாங்க. பசங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்தோன்னே ஈவினிங் டியூஷன் போயிடுவாங்க. நைட்டு 9 மணிக்கு தான் வருவாங்க. அவங்க படுக்கிற நேரத்துக்கு கொஞ்சம் நேரம் செல்லு கொடுத்தோம்னா ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுவாங்க.
அதனால் பசங்க எப்போல்லாம் ஒரு மாதம் லீவுக்கு அந்த மாதிரி இருக்காங்களோ அப்போ தான் நான் வந்து கேபிளை வந்து யூஸ் பண்ணுவேன். மற்ற நேரத்தில் நான் பயன்படுத்த மாட்டேன். அதனால் செட்டாப் பாக்ஸ் வாங்கி வச்சுக்கிறதே நமக்கு நல்லது. அதனால் வந்து இந்த கேபிள் பில்லும் எனக்கு வந்து மாதம் ஆனால் மிச்சமாகுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேஸ் பில்லு 900 ரூபாய் போட்டிருக்கேன். ஒரு மாதத்துக்கு இப்போ 900 ரூபாய்க்கு தான் கேஸ் ஒன்று முழுசாக நம்ம எடுக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம கையாளுற விதத்தில் தாங்க இருக்குது. காலையிலேயே சாப்பாடு செஞ்சு வச்சுட்டோம்னா அதே ஒரு 3 நேரத்துக்கு வர மாதிரி பார்த்துக்கணும். குழம்பு சேர்த்து வச்சுட்டோம்னா காலையில், மதியானம், நைட்டு அந்த மாதிரி ஆகிட்டா நம்ம வந்து எந்த அளவுக்கு மிச்சம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மிச்சம் பண்ணிக்கலாம். ஒரு சாம்பார் வைக்கிறோன்னாக்கா காலையில் சாப்பாட்டுக்கு ஆகிடும், தோசைக்கு ஆகிடும், நைட்டு தோசைக்கு ஆகிடும், முடிஞ்சு போயிடுங்க. அந்த மாதிரி மிச்சப்படுத்தினா மட்டும்தான் நம்மளால் சிலிண்டரை மிச்சப்படுத்த முடியும். முடிஞ்சால் அடுப்பு இருந்துச்சுன்னா நம்ம அடுப்பில் வச்சு, விறகு அடுப்பில் வச்சு நம்ம வந்து வெந்நீர் அந்த மாதிரி விஷயமெல்லாம் போட்டுக்கிட்டால் நமக்கு சிலிண்டர் மிச்சமாகும். மொத்தமாக நமக்கு செலவுக்குன்னு எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகைக்கு 3000 ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன். சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இல்லாதவங்களுக்கு 3000 ரூபாய் வாடகை. பால் பார்த்தீங்கன்னா 600 ரூபா. அது 10 ரூபா பால் பாக்கெட் ஒன்று வாங்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா போதும். அதுலேயே நம்மளால் ஒரு 200 ரூபா சேமிக்க முடியும். பசங்களுக்கு காலைல பால் போட்டு நம்ம கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம ஏதாவது சத்தான கேழ்வரகு கஞ்சி, கம்பு கஞ்சி அந்த மாதிரி வச்சு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. அதனால நம்ம வந்து ஒரு 200 300 ரூபா பால்லேயே நம்மளால் மிச்சப்படுத்துறதுக்கு முடியும். காய்கறி பார்த்தீங்கன்னா 800 ரூபா வாரத்துக்கு 200 ரூபான்னு கணக்கு பண்ணி போட்டிருக்கேன். அதில் 800 ரூபாய் நமக்கு செலவாகாதுங்க. நம்ம வந்து செலவு பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. நம்ம வெங்காயம் தக்காளி மட்டும் தான் அதிகமாக செலவாகும். மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வாரத்துக்கு ஒரு டைம் ரசம் வச்சுட்டு முட்டை கிரேவி செஞ்சுக்கலாம். 2 நாளைக்கு அந்த மாதிரி பார்த்துக்கலாம். சாம்பார் வச்சுட்டு வெறும் கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம மிச்சம் பண்ணும்போது நம்மளால் அதில் ஒரு 200 ரூபா மிச்சம் பண்ணி எடுத்து வைக்க முடியும். அசைவத்துக்குன்னு ஒதுக்கி இருக்கிற 1000 ரூபாய், அதில் வந்து 800 ரூபாய்க்கு முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு அதில் 200 ரூபா மிச்சம் பண்ணுறதுக்கு நம்ம பார்க்கணும். மளிகை ஜாமான் 1500 ரூபா முழுசாக ஒதுக்கியிருக்கேன். அதில் 1500 ரூபாயும் ஆகாது. ஒரு மாதத்துக்கு ஜாமான் வாங்கினோம்னா மறு மாதத்துக்கு அதில் நம்ம கம்மியாக தான் வரும். அதுலேயும் நம்மளால் கொஞ்சமாக பணம் மிச்சம் பண்ணுறதுக்கு முடியும். இபி பில் பார்த்தீங்கன்னா 800 ரூபா போட்டிருக்கேன். அது வந்து 2 மாதத்துக்கு ஒரு டைம் தான். இதை நம்ம மிச்சப்படுத்தினோம்னா அதுலேயும் ஒரு 300 ரூபா நம்மளால் கண்டிப்பாக சேமிக்க முடியும். 500 ரூபா கணக்குக்கு எடுத்து வச்சுக்க வேண்டியதாங்க ஒரு மாதத்துக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜுக்கு வந்து 750 ரூபா. அப்புறம் கேஸ் வந்து 450 ரூபா. ஒரு மாதத்துக்கு 450 ரூபா கணக்கு பண்ணி 2 மாதத்துக்கு 900 ரூபா. இது எல்லாமே சேர்த்து டோட்டல் பில்லு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8850 ரூபா ஒரு மாதத்துக்கு மளிகை ஜாமானுக்கு மட்டும் நமக்கு ஆகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேல்ரி நம்ம கொடுக்குற கையில் காசு வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபா. செலவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 8850 ரூபா. மீதம் எவ்வளோ இருக்குது? 1150 ரூபா. இதில் நமக்கு எமர்ஜென்சிக்குன்னு ஒரு 500 ரூபா எடுத்து ஒதுக்கி வச்சுக்கணுங்க. அதையும் கழிச்சிட்டோம்னா நமக்கு வந்து மிச்சம் கையில் இருக்கிறது மாதத்தில் 650 ரூபா தான். இதில் நம்ம எப்படி மிச்சம் பண்ணி வச்சுருக்கோன்னு பார்க்கலாமா? 1150 ரூபா நம்மளுக்கு மீதமாகுது 10,000 ரூபா கொடுத்த காசில். 200 ரூபா காய்கறியிலையும், 300 ரூபா வந்து கரண்ட் பில்லு கட்டுற இடத்துலையும், பால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மளிகை ஜாமான் இதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பண்ணி நம்ம சேர்த்து வைக்கிற மொத்த காசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2200 ரூபா நம்மளால் சேர்த்து வைக்க முடியுதுங்க. இதில் வந்து 500 ரூபா கழிச்சிடணும். 1150 ரூபா அப்படியே தான் போட்டிருக்கேன்.
500 ரூபாய் கழிச்சிட்டோன்னா நம்ம கையில் இருக்கிற காசு பார்த்திங்கன்னா 1700 ரூபா. இந்த 500 ரூபா எமர்ஜென்சிக்கு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஒரு தேவைக்கு அவைக்கு நமக்கு உதவும், ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், ஏதோ ஒரு தேவைக்கு உதவும்னு நம்ம 500 ரூபா எடுத்து எட்ட வச்சிடணும். அப்போ பார்த்தீங்கன்னா 1700 ரூபா. வருஷத்துக்கு நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா 20,400 ரூபா நம்மளால் சேமிக்க முடியுங்க. இந்த 1700 ரூபாயை நீங்கள் அப்படியே வச்சில்லாமல் நீங்கள் பேங்கில் கொண்டு போட்டு வச்சுக்கலாம். பேங்கில் கொண்டு போட்டிங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டியில் போட்டிங்கன்னா நமக்கு 6.1% நமக்கு வட்டி கிடைக்குங்க. இப்போ 20,400 ரூபா போடுறோம்னா நமக்கு வட்டியோடு சேர்த்து அடுத்ததில் பார்த்தீங்கன்னா 21,000 22,000 வரத்துக்கு நமக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் இதை கொண்டு போய் நம்ம வந்து ஏலச்சீட்டு கட்டிக்கலாம். இப்போ ஒரு 1700 நம்மளால் மிச்சம் பண்ண முடியுதுனாக்கா சேர்த்து பொறுக்கி நம்ம ஹஸ்பண்டை காசு வாங்கி ஒரு 50,000 ரூபாய் சீட்டு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கோல்டு சீட்டில் கொண்டு போய் நம்ம பணத்தை போட்டு வைக்கலாங்க. நமக்கு ரொம்ப லாபகரமானது. நம்ம எமர்ஜென்சிக்குன்னு எடுத்து வைக்கிற அந்த 500 ரூபாயும் 12 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சுருப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 6,000 இருக்கும். மொத்தம் நம்ம 20,000 26,400 ரூபா நம்மளால் சேமிக்க முடியும். பேங்க் வட்டியோடு நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா 27,000 ரூபாய் அந்த பக்கம் வருங்க. நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சோம்னா நமக்கு கூடுதல் வட்டி கிடைக்கும் பேங்கை விட. பேங்க்ல எல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வட்டி போடுவாங்க. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் போடும்போது நம்ம வந்து இப்போ ஒரு 20,000 பணம் போட்டிருக்கோன்னா அதுக்கு ஒரு 500 ரூபா வருஷம் மாதத்துக்கு வட்டி போடுறாங்கனாக்கா அடுத்த மாதத்துக்கு கால்குலேஷன் பண்ணும்போது 20,500 ரூபாய்க்கு சேர்த்து அதையும் தாங்க வட்டி சேர்த்து போடுவாங்க. அதனால தான் நமக்கு பணம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடும்போது நமக்கு கூடுதலாக கொஞ்சம் அமௌண்ட்டு கிடைக்கிது, நமக்கு கொஞ்சம் லாபமானதாகவும் இருக்குங்க. நான் எப்படி வீட்டில் பட்ஜெட் போடுவேனோ அந்த தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்த்துட்டு நீங்கள் எந்த மாதிரிலாம் செலவு பண்ணுவீங்க, எந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு பணம் ஒதுக்குவீங்க, இதில் ஏதாவது பிழை இருக்குன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் இது எல்லாமே என்னுடைய புதிய வீடியோவை போடுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்குங்க, ஒரு உந்து வேகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.